Modern Tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். முச்சந்தி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். பாரிஸில் நடந்துக்கிட்டு இருக்கிற ஒலிம்பிக்கில் இந்தியாவுக்கு ரெண்டு வெண்கலம் கிடைச்சிருக்குது.
ஒலிம்பிக்
குறிப்பாக வந்து இந்த துப்பாக்கி சுடுதல் பிரிவில் வந்து மனு பாக்கருங்கிறவங்க வந்து ஒரு வெண்கலமும், அவங்களுடைய ரெண்டு பேர் சேர்ந்து விளையாடுறதுல இன்னொரு வெண்கலமும் தட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். பதக்கப்பட்டியலில் இன்னமும் இந்தியா பின்தங்கி இருக்கிற வருத்தத்தையும் நம்ம பதிவு செய்கிறோம். ஏன்னா இந்தியா மாதிரியான பெரிய நாடுகளில் விளையாட்டுத்துறைக்கு கொடுக்குற முக்கியத்துவம் வந்து உலக அரங்கில் பிரதிபலிக்கிற இடம் வந்து வந்து ஒலிம்பிக் மாதிரியான விளையாட்டு நிகழ்ச்சிகள். அங்கே இன்னும் நம்ம சரியான இடத்துக்கு நகரலை அப்படிங்கிற ஒரு அதோட அலச வேண்டிய இருக்குது, இருக்க வேண்டிய இருக்குது.
ஒரு வருத்தம் ஆதங்கமும் இருக்குது.
அப்புறம் இன்னொன்று, கேரளாவில் நடந்திருக்கிற மிகப்பெரிய துயரமும் பெரிய துயரமாக இன்னைக்கு, ஏன்னா பலி எண்ணிக்கை எவ்வளவுன்னு தெரியலங்கிற மாதிரி ஒரு பேரழிவை சந்திச்சுட்டு இருக்கோம்.
நேற்று நம்ம பேசுகிறப்ப கிட்டத்தட்ட ஐம்பதுக்குள்ளே இருந்தது, இப்போ நூற்றுக்கும் மேற்பட்டு போயிட்டாங்க.
இருக்குது, இன்றைக்கி இருக்கும், ரொம்ப அஞ்சப்படுது. க ஆமாம், இப்படியான செய்திகளை நம்ம இன்னும் தொடர்ந்து விரிவாக பேசுவோம்.
இன்னமும் நிறைய பேரை கண்டுபிடிக்க வேண்டியிருக்குது.
இன்றைக்கி என்னென்ன அரசியல் நிகழ்ச்சிகள், அரசியல் சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம விரிவாக நிகழ்ச்சிக்குள்ளே பேசுவோம். முச்சந்தி நிகழ்ச்சி உங்களை வரவேற்கிறது.
சுகுணா திவாகர்,
நிறை மகேந்திரன்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு. அதை சிந்தி.
பிரியாணி மேன் தெரியுமா உங்களுக்கு?
அந்த video நானும் பார்த்தேங்க, பார்த்துட்டேன்.
அப்படியே தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு?
நான் நானும் கரண்டாக
ஏன்னா எனக்கு ரொம்ப நாள் அந்த ஸ்பைடர் மேன், சூப்பர் மேன், ஹீமேன் இதெல்லாம் கூட பெருசாக தெரியாது. அதில் பிரியாணி மேன் சுத்தமாக தெரியவே தெரியாது.
உண்மையிலேயே இந்த யூடியூபர்கள், அதாவது நம்ம நம்மளுமே யூடியூப்பில் தான் போகிறோம். ஆனால் நம்ம தொழில் முறையில் பத்திரிகையாளர்களாக இருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறதுனால யூடியூபர்கள்னு நம்ம குறிப்பிடுறோம். யூடியூபர்களோட அட்ராசிட்டி அப்படிங்கிறது இருக்குல்ல.
நிறைய யூடியூபர்கள் தான் பத்திரிகையாளர்னு போட்டுக்கிறாங்க.
ஆமாம், உண்மைதான்.
பத்திரிகை வேலை பார்த்தா யாரும் பத்திரிகையாளர்னு போட்டுக்கிறது கிடையாது.
ஆமாம், உண்மைதான். இவங்களோட அட்ராசிட்டி இருக்குல்ல, நீங்கள் திறந்தாவே ரொம்ப கடுமையான வந்து நம்ம கேட்க முடியாதுங்கிற இடத்துக்கெல்லாம் கொண்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் அந்த பிரியாணி மேன் வந்து சென்னையில் முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த செம்மொழி பூங்கா, செம்மொழி பூங்கா வந்து உண்மையிலே இருக்கக்கூடிய ஒரு பசுமை இடமா நகரத்துக்குள்ளே இருக்குது. அங்கே வந்து வழக்கமாக வந்து சென்னை மாதிரியான மாநகரத்துக்குள்ளே பொழுதுபோக்குற இடமோ அல்ல காதலர்கள் காதலிக்கிறதுக்கு வந்து சன் தனியாக ஒதுங்கி பேசக்கூடிய இடமோ வந்து ரொம்ப குறைவு. ஒருவேளை மெரினா பீச் இருக்குது, இந்த செம்மொழி பூங்கா இருக்குது. சென்னை மாதிரி மாநகரத்துக்கு இந்த மாதிரி இடங்கள் குறைவு. அங்கே வந்து அவங்க பொழுதுபோக்குறத வந்து அந்த பிரியாணி மேன் ஒரு video போடுறாரு. அந்த video வந்து பார்க்குறதுக்குமே கேட்குறதுக்குமே நாராசமாக இருக்கும் இருக்கும்.
ரொம்ப ரொம்ப கேவலமாகவும் அருவருக்கத்தக்கதாகவும் இருக்கிறது. இன்னொன்று பார்த்தோம்னா செம்மொழி பூங்காவே வந்து முழுக்க முழுக்க ஏதோ பாலியல் தொழிற்கூடம்ங்கிற மாதிரியே தான் அவர் சித்தரித்திருக்கார்.
ஆமாம்
காதலர்கள் சந்தித்து பேசுகிறாங்க, இல்லை வேற எதுவுமோ ஒன்று பண்ணுறாங்கன்னு, அது அவங்களுடைய பர்சனல்.
ஆமாம்,
அதில் வந்து ஒருத்தர் வந்து போய் வேடிக்கை பார்க்கறதுங்கிறதே ரொம்ப ரொம்ப ஆரோக்கிய ஒரு அநாகரிகமான ஒரு விஷயம்.
நிச்சயமா.
அந்த செம்மொழி பூங்காவே முற்ற முழுக்க ஏதோ இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி சித்தரித்து போடுவது. அங்கே அங்கே இருக்கக்கூடிய சேர்லாம் எடுத்து வந்து இது வந்து இதுக்காக தான் இருக்குது இப்படியெல்லாம் கேவலமாக எப்படி யோசிக்கிறாங்கங்கிறது நமக்கு புரியலை.
அதாவது இந்த தொழில்நுட்பம் வேணும், ரீல்ஸ் இவங்க பயன்படுத்திக்கிறாங்க, இன்ஸ்டா பயன்படுத்திக்கிறாங்க, எல்லா தொழில்நுட்பங்களும் வேணும், அறிவியல் வளரணும், நாகரிகம் வளரணும், எல்லாம் பண்ணணும். ஆனால் மனநிலை மட்டும் வந்து இந்திய மனநிலைக்குள்ளேயே இருந்துக்கிறதுன்னு இருக்குல்ல, என் மன
ஆமாம், இந்திய மனநிலை மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்திய மனநிலை அது இருக்குல்ல, அதுதான் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது, அருவருக்கத்தக்க ஒன்றாக இருக்கிறது.
மனநிலை இருக்குல்ல. நிச்சயமா.
பொதுவெளியில் இப்போ நம்ம சாதாரணமாக வந்து ஒருத்தர் கெட்ட வார்த்தை பேசுறது கூட பொதுவெளியில் பேச யோசிப்பார். வீட்டில் வீட்டில் வந்து ஒரு குழந்தைகள் முன்னால் வந்து பேசுவதற்கு யோசிப்பதெல்லாம் நடைமுறையில் உண்டு.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் ஒரு ஒரு யூடியூப் சேனலை வந்து உட்காந்துட்டு என்னத்தை வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு அருவருக்கத்தக்க ஒரு விஷயம். அது நான் இந்த பிரியாணி மேன்லாம் யாருன்னே உண்மையிலே தெரியல. இந்த சர்ச்சைகள் அடிபடுமே biryani man, A to D, Tailor அக்கா இவங்கெல்லாம் யாருன்னே தெரியல. ஏன்னா புதுசாக இருக்குது, ஏதோ ஒரு பஞ்சாயத்து மட்டும் தெரியுதுன்னு தேடி தேடி பார்த்தோம்னா அதுலேயுமே முழுசாக இருந்தால் அந்த கடலுக்குள்ளே வந்து மூலிகையெல்லாம் எடுக்க முடியல.
யாருன்னே தெரியாது. உண்மைதான்.
கடல்னு சொல்ல முடியாது அதை வந்து. ஏன்னா மூழ்கணும்னா வேற என்னென்னமோ நம்ம கைக்கு கிடைக்குது.
அது என்ன உண்மைதான். ஆக்சுவலாக என்னென்னா, அந்த யூடியூபர்கள் இந்த மாதிரியான காட்சி ஊடகங்களை வந்து கட்டுப்படுத்தணும்னு ஒன்றிய அரசு ஏற்கனவே நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இது ஒட்டுமொத்தமாகவே ஒரு நல்ல செய்தி கூட மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர முடியாத அளவுக்கு கட்டுப்படுத்துகிற இடத்த நம்ம அவங்கள்ட்ட கொடுத்துறோம். அந்த மாதிரி தான் அவங்களோட நடவடிக்கைகள் இருக்குது. இப்போ என்னென்னா, இதை ஒழுங்குபடுத்துறது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகர்றோம், அதே நேரத்தில் சுதந்திர ஊடகங்களை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிற நெருக்கடிக்கும் தள்ளிடுறோம் அப்படிங்கிறது தான் இதில் உள்ள
அதாவது நீங்கள் சினிமா விமர்சனம் பண்ணுங்க, அரசியல் ரீதியான விமர்சனம் வைங்க, இலக்கியத்தை பற்றி பேசுங்க, எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. நீங்கள் கார் ஓட்ட கற்றுக் கொடுக்குறதா ஆரம்பிச்சு பல்லு விளக்குறது எப்படிங்கிற வரைக்குமே பல வீடியோக்கள் நம்ம பார்த்துருக்கோம்.
கற்றுக் கொடுக்குறாங்க. ஆமாம்,
அதெல்லாம் வேற. ஆனால் பொதுவெளியில் வந்து இன்னும் குறிப்பு குறிப்பாக சொன்னால் பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில் போடக்கூடிய வீடியோக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப அருவருக்கத்தக்க.
தொடர்ச்சி
நமக்கு வந்து இந்த சர்ச்சையில் சிக்கிறதுனால பிரியாணி மேனுங்கிற ஒரு மனுஷனை பற்றி தெரிய வருது.
நிச்சயமா நிச்சயமா.
இது மாதிரி இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறது தெரில.
இல்லை, நான் சொல்கிறது இந்த இந்திய மனநிலைங்கிறது இந்த பெண்களை ஆபாசமாக அருவருக்கத்தக்க சித்தரிக்கிறது, அவங்கள எப்பவுமே ரெண்டாம் பட்சமாக வந்து பார்க்கிறது இப்படிங்கிற இந்திய மனநிலைங்கிறது இந்த இந்து சமூகத்துக்குள்ளே புரையோடி போயிருக்கிற இந்த மனுஸ்மிரு மனநிலை இருக்குது, அந்த மனநிலை தான்.
ம் பார்க்கறது
அதிலிருந்து நம்ம இந்த மாதிரியான இவங்களெல்லாம் மாற்றுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம போக வேண்டிய தூரம், வேலை செய்ய வேண்டியது இன்னும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் இதில் தெரிஞ்சுக்க முடியுது.
இதை காட்டுது. பிரியாணி மேன் அப்படின்னு சொல்கிறப்பயே நம்ம இந்த சோசியல் மீடியாக்களில் வந்து தொடர்ச்சியாக பல சர்ச்சைகள் அடிபடுகிறதுங்கிறத பார்க்குறோம்.
ஆமாம்,
இன்னும் சொல்லப்போனால் பல்வேறு விதமான அரசியல் விவாதங்களே சோசியல் மீடியாக்கள் தான் வருகிறது. இன்றைக்கி வந்து நம்ம மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, இன்னும் நம்ம பத்திரிகையில் இருந்திருக்கோங்கிறனால மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களுடைய கண்டென்ட்ங்கிறது சோசியல் மீடியாவிலேருந்து தான் எடுக்கிறாங்கிறத பார்க்குறோம்.
வருது. ஆமாம்
அது வந்து அச்சு ஊடகமாக இருந்தாலும் சரி, அல்லது தொலைக்காட்சிகளாக இருந்தாலும் சரி.
ஆமாம்.
இதில் நாம் தமிழர் கட்சி பற்றி தொடர்ச்சியாக சர்ச்சை உண்டாகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் இரண்டு விதமான சர்ச்சைகள் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானிலிருந்து, தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானிலிருந்து ஆரம்பித்து பல பேர் பேசக்கூடிய ஆடியோக்கள் வந்து ரிலீஸ் ஆகிறது, அது தொடர்பாக சர்ச்சைகள் மையம் குவிவது அப்படிங்கிறத.
நேற்று கூட வந்து அண்ணன் சீமான் வந்து கோயம்புத்தூரில் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு. அந்த நிகழ்ச்சியில் வெளியிட்ட ஜெம் மருத்துவமனை நிறுவனம் வெளியிட்ட புத்தகத்தை படிச்சுட்டு வெற்றிமாறனுக்கு வந்து அது கிசுகிசுவா உண்மையா இல்லைன்னு தெரியாது, சமூக ஊடக வலைதளங்களில் வர்ற செய்தி, அந்த வாழ்க்கை கதையை நீங்கள் திரைப்படமாக எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தொலைபேசி பண்ணார் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், அது அதான் அது எதுவுமே வந்து ஒரு நம்பகமான ஆதாரபூர்வமான தகவல் மாதிரி தெரியல.
எல்லாமே கதை தானே.
எல்லாமே பல கதைகள் வதந்திகள் வருகிறது. அந்த விழாவில் வந்து அண்ணாமலையும் போயிருக்காரு, சீமான் போயிருக்காரு, திமுகவை சேர்ந்தவர்கள், அதிமுகவை சேர்ந்தவர்கள், எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்தவர்களுமே போயிருக்கிறாங்க.
அன்புமணியும் போயிருக்காரு. போயிருக்காங்க.
அது ஓகே, அது ஒரு பொதுவான விழான்னு வச்சுங்களேன்.
ஆமா.
பொதுவாக இந்த இதில் என்னென்னா வந்து இதில் ரெண்டு விதமான விஷயங்களை பார்க்குறோம். ஒன்று வந்து பார்த்தா அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஆடியோக்கள் அது தொடர்பாக லீக் ஆகிறது அப்படிங்கிற விஷயங்களில் வந்து நம்ம நான் என்ன நினைக்கிறேன்னா வந்து ரெண்டு பிரச்சனைகளை வந்து மையப்படுத்தி பேச வேண்டியதாக இருக்கிறது.
ம்.
ஒன்று வந்து ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி பேசுறதுங்கிறதே நம்ம வந்து ரொம்ப தயங்கி தயங்கி இனிமேல் ரொம்ப யோசிக்க வேணுமோ அப்படிங்கிற மாதிரி தான் தெரிகிறது.
பேசுவாங்க.
ஏன்னா வந்து ஒருத்தர் தனக்கு ஃபோன் பண்ணக்கூடிய எல்லாவற்றையுமே பதிவு செய்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிறது அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒன்றாக இருக்குது.
ஏதோ ஃபோன் பண்ணும் பொழுதே ரெக்கார்டு போட்டுட்டு தான் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதுதான் அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு பத்திரிகையாளர் இருக்கிறப்ப நிறைய பேரை நம்ம நேர்காணல் எடுத்துருக்கோம். நேர்காணல் பண்ணுறப்ப பேட்டிகளை நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணுவது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். அப்படியான ரெக்கார்டிங் நிறைய இன்னுமே
இல்ல ரெக்கார்ட் பண்றதுக்கு முன்னாடியே இந்த பேச்ச நம்ம ரெக்கார்ட் பண்றோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு அவங்க நாலேஜோட தான் பண்றோம்.
ஆமாம் சொல்லிடுவோம். சொல்லிட்டு தான் அவங்கள பண்ணுவோம். ஏன்னா வந்து நாளைக்கு வந்து அவங்க வந்து இது வந்து நான் சொல்லவே இல்லை, இந்த கருத்தை சொல்லவே இல்லைன்னு மறுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால சட்டபூர்வமான ஒரு வசதிக்காக நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிறதுங்கிறது எப்பயுமே பத்திரிகையாளர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வழக்கம்.
வாய்ப்பு இருக்கு. ஆமா.
அதில் வந்து சில சமயம் என்னென்னா வந்து சில பேர் வந்து பேட்டிக்கு வந்து தொடர்புள்ளாத ஒரு சில தனிப்பட்ட விஷயங்களை கூட ஆஃப் the ரெக்கார்டாக பேசுவது அப்படிங்கிறது ஒரு வழக்கம்.
பேச பேசுவாங்க.
சில பேர் வந்து அந்த கான்சியஸெல்லாம் இல்லாமல் ரெக்கார்டிங்கில் இருக்கிறப்பே பேசுவதும் ஒரு வழக்கம்.
அது நம்ம மேல இருக்க நம்பிக்கை சார்ந்து பேசுவாங்க.
நம்பிக்கையில் ஆனால் பேசிட்டு என்ன சொல்லுவாங்க, தம்பி இந்த மாதிரி பேசியிருக்கணும், இந்த விஷயங்களை போட வேண்டாம் அப்படின்னு சொல்லுவதுங்கிறதுமே ஒரு வழக்கம்.
ஆமா.
அதை வந்து நம்ம எந்த இடத்துலையுமே வந்து வெளியிட மாட்டோம். அது நம்ம மனசுக்குள்ளேயே பதிந்து போகக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும்.
ஆமா.
இதுதான் வந்து ஒரு எத்திக்ஸ், ஒரு ஊடகாரம் என்பது இப்படி தான் இப்படி தான் இருக்க வேண்டும்.
இதுதான்.
ஆனால் இதில் வந்து ஒன்று வந்து ஒருவர் வந்து எல்லாவற்றையுமே வந்து பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறது அதிர்ச்சியூட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதுவுமே வந்து ஒரு தரப்பை சேர்ந்தவருடைய உரையாடல்களே வந்து பதிவு செய்யப்படுகிறது அப்படிங்கிறது அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
ஆமா.
இப்போ வந்து இப்போ எனக்கு உங்களோட ஒரு மனத்தாங்கல் இருக்குதுன்னு வச்சுங்களேன், மூணாவது யாரோ ஒரு மனுஷன்ட்ட வந்து நம்ம வந்து ஃபோன் பண்ணி புலம்புறங்கிறது மனித வாழ்க்கையில் சகஜம்தான்.
சகஜம் தான்.
என்னங்க மகேந்திரன் இப்போ பார்த்தாலும் இப்படியே இருக்காரு.
அப்படி இல்லன்னா அந்த கட்சியில இருக்கவே முடியாதுங்கிறத எல்லாரும் சொல்றது.
இல்லை கட்சின்னு இல்லை, சாதாரண ஒரு ஆஃபீஸ்லேயே எடுத்துங்களேன்.
ஆமா.
ஆஃபீஸ்லேயே வந்து ஒரு ஒரு ஆஃபீஸில், ஸ்கூலில், காலேஜில் வந்து குடும்பத்திலேயே வந்து ஒருத்தர் மேலே இன்னொருத்தர் மேலே ஒரு மனத்தாங்கல் இருக்கும்.
உண்ம தானே.
ஃபோன் பண்ணி பேசுவோம்.
உண்ம தானே.
இன்னொரு நேரத்தில் இன்னொரு மாதிரி மூடு இருக்கும். அதை நம்ம வந்து தப்புன்னுவோம், இல்லை வேறு மாதிரி கூட போயிடுவோம்.
வேற ஒண்ணா? ஆமா.
அப்போ எப்போயோ ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை பற்றி யாரோ ஒருத்தர் சொன்னதை எடுத்து போட்டு இப்போ உங்களை பற்றி சொன்னார் அப்படின்னு சொல்வது இருக்கு இல்லையா? ஒன்று வந்து பதிவு செய்வதும் அநாகரிகமாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் வந்து அந்த பதிவு செய்கிறத வெளியிட்டு ஒரு அரசியல் பண்ணுறது இருக்கு இல்லையா?
ம். அதுவும் அநாகரிகம் தான்.
அதுவும் வந்து அநாகரிகமான ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது.
இல்ல இந்த இந்த போக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர்ட்ட மட்டும் கிடையாது.
ம்
பிஜேபிக்கு வந்து தமிழ்நாடு தலைவரா அண்ணாமலை வந்ததிலிருந்து இது ரொம்ப அதிகரிச்சிருக்குங்கிறது தான்
ஆமாம், அது ஏதோ ஒரு அது ஒரு ட்ரெண்டு மாதிரியே ஆயிடுச்சு. இது வந்து அதாவது கட்சியில் இருக்கீங்களா எல்லாத்தையும் audio ரெக்கார்ட் பண்ணுங்க, video ரெக்கார்ட் பண்ணுங்கிற மாதிரி ஒருத்தருடைய ஃபோனில் இருக்கக்கூடிய பதிவுகள்லாம் இன்னொருத்தர் அது சம்மந்தமே இல்லாத இன்னொரு கட்சிக்காரர் இன்னொரு கட்சியிலிருந்து வெளியில் வந்துட்டு வெளியிட்டிருக்கிற ஒரு விஷயத்தையுமே பார்க்குறேன்.
மாத்திருக்காங்க. இல்ல அதுக்கு நான் ஏன் குறிப்பிட்டு அவர் பேரு சொல்றேன் அப்படின்னா, அதுக்கு பிறகு தான் இந்த நிகழ்வு சம்பவங்கள்லாம் நிறைய அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது தான்.
ஆமாம், அதிகரிக்கிறதுக்கு அதை வந்து ஒரு இதாகவே எடுத்துக்கிறாங்க. இதில் என்னென்னா வந்து இப்போ இப்போ சீமான் வந்து இப்போ kaaliyammaal ங்கிற ஒருத்தரை பற்றி பேசுகிறாரு, அல்லது சாட்டை துரைமுருகன் பற்றி பேசுகிறாரு அப்படிங்கிற ஆடியோக்கள்லாம் வருது.
ஆமா.
அதில் வந்து நம்ம வந்து எது உண்மை, எது நம்பகத்தன்மை, பொய்யா ஏஐயா இதெல்லாம் நமக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனால் வந்து உண்மைன்னு எடுத்துட்டோம்னா அது வந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது, விவாதத்துக்குரிய ஒரு விஷயங்களாக இருக்கிறது.
ஆச்சரியமா இருக்கு.
இன்னொரு பக்கம் தனிப்பட்ட உரையாடல்கள், இப்போ இடும்பாவனம் கார்த்தின் ஒருத்தர் நாம் தமிழர் கட்சியில் இருக்காருன்னா அவருக்கும் ஒரு பெண்ணுக்கும் இடையிலான ஒரு உரையாடல், அந்த உரையாடல் ஒரு பகுதியை மட்டுமே துண்டித்து போட்டு அவ அந்த அவர் வந்து அந்த பெண்ணை வந்து ஏமாற்ற போ பார்க்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உரையாடல் நடக்கிறது.
போடுறது.
அது வந்து ரொம்ப அபத்தமாக இருக்குது. ஏன்னா ரெண்டு பேர் தனிப்பட்ட முறையில் உரையாடி இருக்கிறாங்க, அந்த பெண் வந்து குற்றம் சாட்டவும் இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த உரையாடல் ஒரு பகுதியை மட்டும் எடுத்து போட்டு அந்த தனிப்பட்ட உரையாடலை யார் ஒருத்தர் பதிவு பண்ணியிருக்கிறாரு, அதையே இன்னொருத்தர் வெளியிறாரு, இது ஏன் பொது வெளியில் உரையா விவாதமாக மாறுது?
அது வந்து அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துங்கிற கூட குறைஞ்சபட்ச அறிவு கூட இல்ல அப்படிங்கிறது இருக்குல்ல.
அது ஒரு பெண் சம்மந்தப்பட்ட விஷயம். அந்த பெண்ணுக்கான ஒரு ஒரு ப்ரைவேட் ஸ்பேஸ் இருக்குது, அவங்களுக்கான ஒரு வாழ்க்கை இருக்குது.
ஆமா.
அவங்க வந்து இந்த அரசியல் விவாதங்களுக்குள்ளேயே சண்டைகளுக்குள்ளேயே வராத ஒருத்தங்க.
இல்ல.
அப்படிங்கிறப்ப அதை பற்றி ஏன் வந்து ஒரு ஒரு பொது வெளியில் விவாதிக்கணும் அப்படிங்கிற எந்த விதமான குறைந்தபட்ச நாகரிகமுமே இல்லாமல் இப்படி வந்து பேசுவது அப்படிங்கிறது.
இல்ல. அந்த கட்சி சொன்னீங்களே, புதுசா ஒரு whatsapp குரூப் சொன்னீங்களே, அது என்னன்னு சொல்லுங்க.
ம் ஆமாம், அது ஒன்று இருக்குது. இப்போ அதில் தான் இப்போ முதல்ல இந்த பிரச்சனையை பார்த்தோம்னா, ஒன்று எல்லாருடைய உரையாடலையும் பதிவு செய்து வைத்திருப்பதுங்கிறது ஒரு அறமற்ற ஒரு விஷயம்.
ஆமா.
பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு தனிநபருடைய ஃபோனில் இருக்கக்கூடியதை எடுத்து வந்து லீக் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு அரசியல் பிரச்சனையாக மாற்றுறது. இப்போ ஒருத்தர் நாம் தமிழர் கட்சியோ திமுகவோ அதிமுகவோ பிஜேபியோ ஒருத்தர் மேலே வந்து அவர் வந்து வந்து அவருடைய கருத்தியல் எனக்கு தவறானதாக இருக்கிறது, தப்பாக வந்து பேசியிருக்கிறாரு, அல்ல ஏதோ ஒரு முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கிறாரு அப்படின்னா அதை பற்றி விவாதிக்கலாம்.
ஆமா.
அது தொடர்பான ஆதாரங்களை வெளியிடுவது என்பது வேற. அதை விட்டுட்டு வந்து பர்சனலாக பேசுனது, சில ஆடியோக்கெல்லாம் பார்த்தோன்னா இந்த சரக்கு நல்லா இருக்கு நல்லா இல்லைலாம் பேசுகிறீங்க, அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு அதை ஒரு விவாதமெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
<laughs>
இது ரொம்ப அருவருக்கத்தக்க. ஆனால் இது வந்து ஒரு அரசியலே கிடையாது.
அது உட்கட்சி பிரச்சனை பேச வேண்டிய இடத்துல, அங்க சரக்கு பார்ட்டி தான் பேசிக்கிட்டு பார்ட்டி தான் ஓடுதுங்கிறது, அண்ணனுக்கு என்ன சரக்கு பிடிக்குங்கிற மாதிரியான ஆடியோக்கெல்லாம் நான் கேட்டிருக்கேன்.
அதை ஏன் ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு, அதை ஏன் இன்னொருத்தர் வெளியிறாரு? இப்போ இதை பற்றி பேசுறப்ப தான் வந்து பெரியார் இவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் நினைவுக்கு வருது.
ம்.
நமக்கு தெரியும், பெரியார் மணியம்மையை திருமணம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு சர்ச்சைக்குரியதாக ஓடுகிறது.
ஓடிட்டு
அதை வைத்து அவதூறு பரப்புபவர்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கிறார்கள்.
ஆமா.
வளர்ப்பு மகளை கல்யாணம் பண்ணிட்டாருங்கிற எவ்வளவு வழக்கம் சொன்னாலும் வந்து அந்த வதந்தியை பரப்புவது, அவதூறு பரப்புங்கிறது ஒரு பக்கம் இருக்கிறது.
இப் பேசிட்டே இருக்காய்ங்க.
ஆனால் பெரியார் மணியம்மையை திருமணம் செய்வதுன்னு முடிவெடுப்பதற்கு முன்னால பலரிடம் ஆலோசிப்பதைப் போல தன்னுடைய நண்பர் ராஜாஜி அவரிடமே ஒரு ஆலோசனை நடத்துகிறார். ராஜாஜியும் பெரியாரும் அரசியல் எதிர் எதிர் துருவங்களாக இருந்தாலும் நண்பர்கள்ங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்.
தெரியும். ஆமா.
அப்போ வந்து ரெண்டு பேருமே வந்து ஆலோசனை நடத்துகிறார்கள். அதற்கு பிறகு வந்து ராஜாஜி என்ன சொன்னாருங்கிறது யாருக்குமே தெரியாது. மணியம்மை திருமணம் நடந்து விடுகிறது.
ஆமா.
நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு பெரியார்ல இறந்துறாரு. பெரியார் இறந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு ஆசிரியர் வீரமணி, திராவிட கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆசிரியர் வீரமணி புதிய பாதை புதிய பார்வை பத்திரிகையில் ஒரு தொடர் எழுதுறாரு, ஐயாவின் அடிச்சுவட்டின் ஒரு தொடரில். அப்பதான் ராஜாஜி எழுதுகிற ஒரு கடிதத்தை வந்து வெளியிடுறாரு. அந்த ராஜாஜி என்ன சொல்றாருன்னா, நீ மணியம்மையை திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாஜி சொல்கிறார்.
ம்.
சொல்லிட்டு அந்த கடிதத்தில் பெர்சனல் அப்படின்னு போட்டிருக்குது. அதனாலேயே பெரியார் கடைசி வரைக்கும் அந்த கடிதத்தையும் வெளியிடல, ராஜாஜி என்ன சொன்னாருங்கிறது சொல்லவே இல்லை.
வெளியில.
இத்தனைக்கு வந்து பெரியார் மேலே வைக்கப்பட்ட பல குற்றச்சாட்டுகளில் ஒன்று, ஒரு பார்ப்பனருடைய பேச்சை கேட்டுட்டு இவர் வந்து மணியம்மை கல்யாணம் பண்ணிட்டாருங்கிற குற்றச்சாட்டுலாம் வைக்கப்பட்டாலும் அவர் வந்து பெர்சனல்னு போட்ட காரணத்தினாலே அது வந்து வெளியிடாமல் இருந்தார்.
இருந்தது.
அதுதான் பெரியாரிடம் இருந்த ஒரு அறம்.
அந்த நாகரிகம் நிச்சயம்.
ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா அப்படி எந்த அறமுமே இல்லாமல் பெரியார் ஆதரிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, பெரியாரை எதிர்க்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த எத்திக்ஸ் எல்லாம் தூக்கி குப்பை கூடையில போட்டுட்டு.
இப்பவும் நடைமுறையில் அறமற்ற அரசியலே இல்லைங்கிறது தான் விஷயம்.
ஆமாம்.
ஒரு அரசியலில் பண்பு முதிர்ச்சிங்கிறது இருக்குல்ல, கலைஞர் அதில் ரொம்ப பெரிய அதுட்ட வந்து பார்க்க முடியும். அதற்கு பிறகு இப்போ இருக்கிற முதலமைச்சரும் வந்து அந்த விஷயத்தில் ரொம்ப ஒரு ஒரு எல்லையில் இருக்கிறாங்க. ஆனால் எதிரணியில் இருக்கிற யார்கிட்டையுமே அந்த அறம் இல்லை அப்படிங்கிறத தான் நடைமுறையில் பார்க்குறோம்.
அதனால் வந்து பொலிட்டிக்கல் எத்திக்ஸுங்கிறது எந்த தரப்பு எந்த அரசியல் பேசப்பொருளாக இருந்தாலும் அது ரொம்ப ரொம்ப அவசியம். நாம் தமிழர் கட்சியில் இன்னொரு பிரச்சனையுமே என்னென்னா வந்து இப்போ அதில் சில பேர் வந்து விமர்சனங்கள் வைத்து வெளியிலே வருகிறார்கள். நாம் த சீமான் அவர்கள் வந்து ஜனநாயக ரீதியாக செயல்படல அப்படி பல குற்றச்சாட்டுகள் வச்சுட்டு, வெற்றிக்குமரன் ஒருத்தர், எனக்கு அவரை பற்றி பெருசாக தெரியாத, ஃபாலோவும் பண்ணுறதில்ல.
ஆமாம்
அவர் ஒரு என்னென்னா whatsapp, அவங்க கட்சி ஆரம்பிக்கும் முன்னாடி whatsapp குரூப் தான் ஆரம்பிப்பாங்க போல இருக்குது.
ஆமாம்.
அதில் வந்து அவங்க வந்து இவரை பிரபாகரனை முன்வைத்து நாங்கள் ஒரு அரசியல் பண்ண போகிறோங்கிறப்ப நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களே வந்து ரிப்போர்ட் பண்ணி அதை வந்து முடக்கியதாக அவங்க தனியாக சொல்கிறாங்க. வந்து
அந்த முடக்கினதுக்குமே வந்து என்னென்னா அந்த படங்கள் வந்து இருக்குல்ல,
அவங்க வந்து தீவிரவாதிகளை படத்தை பயன்படுத்துகிறாங்கன்னு இவங்க சொன்னதாக அவங்க சொல்கிறாங்க.
ஆமாம்,
இது எது உண்மைங்கிறது நமக்கு தெரியல. அப்படி சொன்னாங்கன்னா ரொம்ப ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம்.
உண்மைதான்.
ஏன்னா இவங்க முன்வைத்தது ஒரு ஈழ அரசியலை முன்வைத்ததாக ஒரு கட்சியை ஆரம்பித்து நடத்துகிறாங்க.
ஆமாம், இப்போவுமே வந்து அவங்களோட பின்புலம் எல்லாமே வந்து படம் போட்டு தான் பண்ணுறாங்க. இப்போ வந்து அவங்க அந்த தரப்பு எடுக்கும் பொழுது, ஏன்னா அவருடைய படம் தான் அவங்களுக்கு நான் அசட்டாக இருக்குது அப்படிங்கிறது தான் விஷயம்.
ஆமாம்.
ஸோ நம்ம அசட்டை வந்து இன்னொருத்தர் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் அந்த புது புது நெருக்கடிகள்லாம் அவங்களுக்கு உருவாகுது
அரசியல் என்பதே ஒரு கொள்கை, கருத்தியல், ஒரு பொதுக்கூட்டம், ஒரு விவாதம், புத்தகங்கள் இதெல்லாம் தாண்டி whatsapp, ஃபேஸ்புக்கு, ட்விட்ரு, அது இல்லாத audio video ரிலீஸு, லீக்கு இந்த மாதிரியே போயிருக்கிறதுங்கிறது வந்து எந்த அரசியலுக்கு கொண்டு போய் ஒழுங்குறது தெரில.
அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஐயோ, டெய்லி இதை கேட்கறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுது.
போய் போய் ஆயிரு. அதனால் வந்து எந்த கருத்தியல் வேண்டுமானாலும் உங்களுக்கு இருக்கலாம், எந்த தரப்பை சேர்ந்தவர்களாக இருக்கலாம். ஆரோக்கியமான ஒரு அரசியல் உரையாடல் என்பது மிக மிக முக்கியம். அடுத்தவருடைய அந்தரங்களை வைத்து விவாதிப்பதோ அல்லது அடுத்தவருடைய அந்தரங்களை பதிவு செய்வதோ இல்லை வந்து தனிப்பட்ட வந்த திருச்சண்டைகளையோ வந்து அரசியல்வாதங்களாக நடத்த வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம்.
ஆமாம், நம்ம கோரிக்கை அவருக்கு
பட்ஜெட் அது வந்து தாக்கல் செய்து பல நாட்கள் ஆனாலுமே கூட அதனுடைய தாக்கம் என்பது இன்னைக்குமே இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
இருக்கு. ஆமாம்,
குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பட்ஜெட்டில் வந்து இந்த தமிழ்நாட்டினுடைய பெயர் இல்லை அல்லது வேறு மாநிலங்களுடைய பெயர் இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக nirmala sitharaman மறுத்துட்டு வராங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா மாநிலங்களுக்குமே நாங்கள் நிதி உதவி வந்து பண்ணியிருக்கிறோம், பட்ஜெட்டில் எந்த மாநிலத்தையும் நாங்கள் வந்து புறக்கணிக்கலை அப்படின்னு சொன்னதோடு அவங்க நிப்பாட்டியிருந்தா கூட பரவாயில்ல. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க nirmala sitharaman, இப்படி எல்லாரும் ஆளாளுக்கு வந்து எங்கள் மாநிலத்துக்கு ஒதுக்கலை ஒதுக்கலைன்னு சொன்னால் இந்த தேசத்துக்கே ஆபத்து, பிரிவினையே தோன்றீங்க, வெளிநாட்டு முதலீட்டுக்கு பண்ணுறது இங்கே வரமாட்டாங்க, அது புரியவே இல்லை.
பிரிவினையை தூண்டுறீங்க அப்படின்னு சொல்கிறேன்.
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கலை, ஒடிசாவுக்கு நிதி ஒதுக்கலை, அசாமுக்கு ஒதுக்கலன்னு ஒருத்தர் சொன்னால் வெளிநாட்டிலேருந்து வரவங்க ஏன் யோசிக்க போகிறாங்கிறது நமக்கு புரியவே இல்லை.
ஆமாம், பசிக்கிற குழந்தை ஏற்கனவே நல்லா வேலை பார்த்துட்டு இருக்க குழந்தைக்கு நல்லா சாப்பாடு கொடுக்கணும்னு முடிவு பண்ணால் அவங்க உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்குறாங்க.
ம் ஆமாம்.
முப்பத்தஞ்சாயிரம் கோடி நிதி ஒதுக்குறாங்க. தமிழ்நாட்டுக்கு பத்தாயிரம் கோடி பதினஞ்சாயிரம் கோடி ஒதுக்குறாங்க.
தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த சிறப்பு உதவி திட்டம், அந்த மூலதன செலவுக்குன்னு கொடுக்கக்கூடியதில் வந்து தமிழ்நாட்டுக்கு பதினோராயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு கோடி, உத்தரப்பிரதேசத்துக்கு முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தாறு கோடி.
திட்டம். ஆமாம் ஆமாம். இந்த வித்தியாசம் ஏங்கிற கேள்வி மாநிலங்கள் எழுப்பும் அப்படிங்கிறது தான்.
ம்
ஏற்கனவே தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள், மாநில உரிமை பேசக்கூடிய மாநிலங்கள் இன்னும் கூடுதலாக குரல் எழுப்புறாங்க. இது தொடர்பான விளக்கத்தை கொடுங்க அப்படின்னா வேற எதாவது பேசுறதுன்னு இருக்குல்ல. இப்போ நேற்று வந்து அனுராக் தாக்கூர்னு ஒரு மினிஸ்டர் வந்து என்ன அங்கே பொது மேடைகள் என்ன பேசக்கூடாதோ அதை பேசுறதுன்னு இருக்குல்ல. ராகுலை வந்து நீங்கள் என்ன ஜாதினே தெரியல, நீங்கள் ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து கேட்குறீங்க அப்படின்றாரு. இது ஒரு அமைச்சர், பொது இடத்துல பதில் சொல்லக்கூடிய ஒரு அமைச்சர் இந்த மாதிரியான கீழ்த்தரமாக இறங்கி பேசுறதுன்னு இருக்குல்ல.
ஆமாம், அவர் என்ன கேக் கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி என்னன்னா, அல்வாக்குன்றதுல வந்து எல்லாத்தையும் கூட வச்சு அல்வாக்குன்றீங்க, அதில் கூட ஒரு ஓபிசிக்கோ எஸ்சி எஸ்டிக்கோ பிரதிநிதித்துவம் இல்லையே அப்படிங்கிற கேள்வியை தான் கேட்கிறார்.
கேட்குறாரு
அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க nirmala sitharaman, நீங்கள் வந்து பிரிவினைவாதத்தை தூண்டுறீங்க. அதாவது என்னன்னா, பிரிவினைங்கிறது ஏற்கனவே ஏதோ இல்லாத மாதிரியும், எல்லாரும் அண்ணன் தண்ணியாக பழகி அண்ணன் தண்ணி புழங்கிட்டு இருக்கிற மாதிரியும், யாருக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லாத மாதிரியும், இவர் மட்டும்தான் ஓபிசி எஸ்சி எஸ்டி பற்றி பேசுறது மாதிரியும் சொல்றது இருக்கு இல்லையா?
பிரதமர். ஆமாம் ஆமாம்,
இது வந்து உலகத்துடைய மிகப்பெரிய ஒரு ஒரு அயோக்கியத்தனம் அப்படின்னு சொல்லலாம்.
இதுவே அல்வாங்கிறது தான் விஷயம்.
ஆமாம்,
ஆனால் இது இந்த இந்த இது modi யும் வந்து இதை ட்வீட் பண்ணிட்டு இதை ஆமோதிக்கிறதுன்னு இருக்குல்ல. இதை வந்து அந்த சபாநாயகர் வந்து அந்த வார்த்தையை பதிவுலேருந்து நீக்கப்படும்னு சொன்ன பிறகும் கூட அதை பொதுவெளியில் வேற ஒன்றா மாற்றுற வேலையை வந்து பிஜேபி செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதா அனைத்து சாதியனும் அந்த வகுப்பாரி கணக்கெடுப்பு நடத்தணுங்கிறது ஒரு வலுவான கோரிக்கை. அது இப்போ வந்து நாடாளுமன்றத்திலையும் எதிரொலிச்சிருக்குங்கிறது தான் விஷயம். அதை பட்ஜெட் விவாதத்தின் மூலம் மூடி மறைக்கிற வேலையை தான் ஒன்றிய அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம்.
இதில் ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி modi இதை ட்வீட் பண்ணியிருக்கிறாரு.
ம்
இதே modi ராகுல் காந்தி ஒரு கூட்டத்தில் பேசுகிறப்ப வந்து modi ன்னு பேர் வச்சவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியானவங்க திருடர்கள் அப்படிங்கிற சொல்லிட்டாருன்னா modi ங்கிற ஜாதியவே வந்து இழிவுபடுத்திட்டாங்க. அவர் சொன்னது என்னென்னா வந்து லலித் modi யிலேருந்து ஆரம்பித்து அவர் நீரவ் modi யிலேருந்து ஆரம்பித்து பல பேர்த்த அவர் சொன்னார்.
கனெக்ட் பண்ணாங்க. ஆமாம்
ஆனால் modi ங்கிற ஜாதியை அவர் இழிவுபடுத்தி விட்டார்னு சொல்லி அவருடைய எம்பி வழக்கு போட்டு எம்பி பதவியை பறிக்கப்பட்டது.
ஆமாம்,
இன்னைக்கு ராகுல் காந்தியை வந்து கேள்வி கேட்கிறார், ஜாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி ஒரு கேள்வி எடுக்கிறார் அல்லது வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் பற்றி ஒரு கேள்வி எழுப்புகிறார். நீ வந்து ஜா ஜாதியே தெரியாத ஒரு ஆள்லாம் எதுக்கு இதை பற்றி கேட்குறாரு அப்படிங்கிறலாம் இந்த தமிழ் சினிமா மீது காட்டும் பார்த்தீங்கன்னா அப்பன் பேரே தெரியாத அனாதை அப்படிங்கிற மாதிரி நீ எப்படி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து ஒருத்தருக்கு சாதி பேரே தெரியலங்கிறதுல என்ன இழிவு இருக்குது?
இது அபத்தமான இதெல்லாம் ஒரு அபத்தம்.
அது உண்மையிலே பெ பெருமைக்குரிய ஒரு விஷயம்தான்.
ஆ உண்மையும் கூட இல்லை.
ம்
என் சாதி தெரியுது, நான் கேட்குறேன், அப்ப நீ அதை செஞ்சிட்டீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல,
ஆமாம், அப்படி பார்த்தீங்கன்னா இல்லை, இப்போ இங்கே அன்புமணி ராமதாஸ் கேட்டுட்டு தானே இருக்கிறாரு, அதுக்கு நீங்கள் பதில சொல்லுங்கள்.
கேட்குறாரு.
எல்லாரும் தானே ஜாதி வாரி கணக்கெடுப்பு கேட்குறாங்க.
கரெக்ட். அது ஒரு நியாயமான
ராகுல் ராகுல் காந்தியுடைய அப்பா வந்து ஒரு பார்ப்பனர், அம்மா வந்து ஒரு இத்தாலி கிறிஸ்தவர். அப்படிங்கிறப்ப வந்து என்ன சாதி அப்படின்னு தெரியலன்னா அப்போ சாதி மறுப்பு திருமணம் செஞ்சவங்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு வேலையை தானே அவங்க சொல்கிறாங்க.
பெரிய இது உண்மையிலே வந்து ஒரு தரக்குறைவான வார்த்தை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அனுராக் தாக்கூர் மற்ற பிஜேபி ஆட்கள் வந்து அதுக்கான வருத்தமோ இல்லை மன்னிப்போ கேட்டுப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.
ஆமாம், இப்போ பெரியார் வந்து சாதி மறுப்பை தான் முன்வைக்கிறாரு. ஆனால் அதே பெரியார் தான் வந்து சாதிவாரி இடஒதுக்கீட்டை வந்து ஆதரித்தார்.
ஆமாம்
கடவுளை மறுத்த பெரியார் தான் கோயிலுக்குள் எல்லாருமே நுழையணும், அனைத்து சாதியும் அச்சாரானுங்கிறத வச்சார்.
ஆமாம்,
யாருக்கு எந்த விதமான உரிமை வேண்டும் என்று வலியுறுத்துவதில் அந்த அடையாளத்தை கொண்டு வருவதுங்கிறது இருக்குல்ல. அப்போ இது வந்து இதுதான் உண்மையிலே அனுராக் தாக்கூருடைய சாதிய மனநிலையாக இருக்குது. அவர் பின்னாலே பேர் போட்டிருக்கிறாரு தாக்கூர் போட்டிருக்கிறார், அதனால அப்படிப்பட்ட கேள்வி கேட்கிறார்.
தாக்கூர் இருக்காரு. ஆமாம்.
இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்று அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இன்னைக்கு வந்து தொடக்கத்தில் சொன்ன மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து இதில் அழைச்சிருக்கோம். குறிப்பாக வந்து தேசிய அளவில் வந்து பட்ஜெட்டில் தொடங்கி சாதிவாரி பிரச்சனைகள் தொடங்கி தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற இந்த ஒளிபரப்பு அரசியல், குறிப்பாக வந்து ஃபோன் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற அரசியல் வரையும் உள்ளடக்கம் வரையும் உள்ளடி வேலைகள் வரையும் நம்ம தொடர்ந்து பேசியிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி மூலமாக நாங்கள் வந்து பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து அலசிக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக அதனுடைய மாற்று கோணம், ஒரு ஒரு செய்தி, இந்த செய்தியினுடைய பல்வேறு கோணங்கள், வரலாற்று நிகழ்வுகள் அப்படின்னு வந்து பல இது அலசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குங்கிற எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இது தொடர்பான கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. இதில் விவாதிக்க வேண்டிய விஷயம், இந்த விஷயத்தை எடுத்து நீங்கள் பேசுங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிற விஷயத்தையுமே கூட எங்கள் இந்த கருத்து பகுதியில் போட்டிங்க அப்படின்னா நாங்கள் அதை எடுத்துக்கிறது வசதியாக இருக்கும். தொடர்ந்து தொடர்பில் இருப்போம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள். இந்த modern tamilnadu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.